Hi friends, President Putin அப்படின்னாவே ஒரு மாசு தான். அவர் நடந்து வர ஸ்டைலு, அவரோட செக்யூரிட்டி கார்டு, அவர் கடந்து போகும்போது ஒரு சின்ன லெவல் செக்யூரிட்டி கார்டு இருந்தாலும் அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து கை கொடுத்துட்டு போவாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஒரு ஹீரோ மாதிரி தான் நம்ம பார்ப்போம். அப்பேற்பட்டவருக்கு ஏகப்பட்ட செக்யூரிட்டி. அவரு அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு ஃபாரின் நாட்டுக்கும் போக மாட்டாரு. அப்படி வந்தாலும் ரொம்ப செக்யூரிட்டா சேஃப்டியா தான் வருவாரு. அவர் ரீசெண்ட் இந்தியா விசிட்ல கூட இந்தியா ஃபுல்லா இதை பத்தி பேசுறாங்க. அவர் யூஸ் பண்ற பிளேன்ஸ், அவர் யூஸ் பண்ற கார்ஸ், அவரோட ஃபுட் பேட்டர்ன், அவங்க செக்யூரிட்டி கார்டு என்னென்ன அப்படிங்கிறத. அதுலயும் குறிப்பா அவர் ஃபுட் பேட்டர்ன் ஒன்று ஃபாலோ பண்றாரு. அது கேட்டால் நீங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டுருவீங்க, இப்படி எல்லாமா பண்ணுவாங்க அப்படிங்கிறத. அதை நான் கடைசியா இந்த வீடியோல சொல்றேன். ஃபர்ஸ்ட் அவர் யூஸ் பண்ற பிளேன் என்னன்னு பாத்தீங்கன்னா அது இல்யூஷன் IL-96-300 PU அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃபிளைட் வந்து 1988ல பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2000ஸ்ல சர்வீஸுக்கு வந்தது. இந்த ஃபிளைட் பார்த்தீங்கன்னா ஒரு 55 மீட்டர் லாங்கு. அதோட ரெக்க விங்கோட ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 60 மீட்டர் லாங்கு. தொடர்ச்சியா இந்த ஃபிளைட் வந்து ஒரு 11,000 கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பா எங்க வேணாலும் ஃப்ளை பண்ணும். இந்த ஃபிளைட்டுக்குள்ள ரேடார்ஸு, என்கிரிப்டட் கம்யூனிகேஷன், ஜாமரு, மிசைல் டிஃபென்ஸ்னு ஏகப்பட்ட அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் இருக்கு. மேலும் இதுக்குள்ள ஃபுல் லக்ஸரி தான். சில பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டுலேயே ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ப்ரீமியம் ஃபர்னிச்சர்ஸ் இருக்கும். இந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே லெதர்ல, ப்ரீமியம் லெதர்ல ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபிளைட்டுக்குள்ள இருந்துகிட்டே கம்ப்ளீட் russia நாட்டவே ரன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃபிளைட்டும் பார்த்தீங்கன்னா ரஷ்யன் மேடு தான். பொதுவாக எல்லா தலைவர்களும் ஏர்பஸோ போயிங்கோ தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் புட்டின் அவர்கள் இந்த ஃபிளைட்டை அவங்க நாட்டே உருவாக்கி சொந்த ஃபிளைட்டை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஃபிளைட் எங்க போனாலும் அதுக்குள்ள ஒரு காரை சுமந்துட்டு போகும். இந்த காருக்கு பேரு RS Senate. இந்த காரோட லென்த் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 7 மீட்டர் இருக்கும். இதோட வெயிட்டே செவரல் டன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு ரஷ்யன் ரோல்ஸ் ராய்ஸ்னே சொல்லலாம். இது வந்து ஒரு 4.4 லிட்டர் V8 இன்ஜினை பொருத்திருக்காங்க. கேட்டா ஆச்சரியமா இருக்கும். இந்த காரோட ஹார்ஸ் பவர் வந்து 600, 0 to 100 speed வந்து 10 செகண்ட்ஸ்ல போயிடும். ஒரு வருஷத்துக்கே 120 யூனிட்ஸ் தான் அந்த நாட்டை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதுல புட்டின் அவர்களோட வேர்ஷன் வந்து புல்லட் ப்ரூஃப், ஒரு ஸ்னைப்பர் லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வந்தாலும் அந்த புல்லட்டையும் தாங்கும், வெடிகுண்டை தாங்கும். இந்த காருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு செப்பரேட்டா ஆக்சிஜன் சப்ளை கொடுக்க முடியும். இந்த காரு நெருப்பு பிடிச்சிருச்சுன்னா தன்னைத்தானே அணைக்கிறதுக்கான வசதியும் கூட இந்த கார்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரீசெண்டா புட்டின் அவர்கள் இதுல ஒரு காரை கொரியாவோட பிரசிடென்ட் கிம் ஜாங்கோட பிரசன்ட் பண்ணியிருந்தாரு. பிரைம் மினிஸ்டர் Modi ரீசெண்டா சைனாக்கு போயிருந்தப்ப கூட இவங்க ரெண்டு பேரும் இந்த கார்ல தான் டிராவல் பண்ணாங்க. ஃபிளைட்டை மாதிரியே இந்த காரும் russia ல மேட் பண்ணது தான்.
இந்த ஃப்ளைட்டு, இந்த காரு இதெல்லாம் ரஷ்யாவில் மேட் பண்ணி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு ஒரு மெசேஜ் சொல்றாரு புட்டின். உங்க கண்ட்ரீஸை எந்த பொருளுக்கும் நாங்கள் சார்ந்து இல்லை, செல்ஃபாவே எங்க கண்ட்ரீஸ்லயும் இதையெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மெசேஜையும் சொல்றாரு. அடுத்தது செக்யூரிட்டி பத்தி பார்ப்போம். நம்ம நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டருக்கு எப்படி எஸ்பிஜியோ அந்த ஊர்ல எஃப்எஸ்ஓ. இவங்க வந்து ஃபெடரல் ப்ரொடெக்டிவ் சர்வீஸ். இவங்க வந்து ரஷ்யாவோட சீக்ரெட் சர்வீஸ்னு சொல்லலாம். எப்பவும் president Putin வெளிநாட்டுக்கு போறாரு அப்படின்னா இந்த குரூப் வந்து ஆல்ரெடி அந்த நாட்டுக்கு போயிடுவாங்க. அங்க என்னென்ன சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டா தரவா அனலைசிஸ் பண்ணிட்டு அவங்க கிளியர் பண்ணா மட்டுமே புட்டின் அவர்கள் அடுத்த நாட்டுக்கு வருவாரு. இந்த செக்யூரிட்டி சர்வீஸ்க்கு ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 35 வயசுக்கு கம்மியா இருக்கணும், 180 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும், எப்பவுமே ஒரு காம்பேட் ரெடி அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல அவங்க இருக்கணும். கடைசியா இந்த ஃபுட்டு விஷயத்தை பத்தி பேசுவோம். அவருக்கு ஒரு ஓன் செஃபே இருக்கிறாங்க. அவர் குக் பண்ற ஃபுட்ஸ் எல்லாமே அவங்க பாடி கார்டு டேஸ்ட் பண்ணி டைஜஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் புட்டின் அவர்கள் அந்த சாப்பாட்டை தொடுவாரு. அதுக்கப்புறம் ஒரு பூப் சூட் கேஸ் அப்படிங்கிறது ஒன்று சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவரோட வேஸ்ட், டாய்லெட் வேஸ்ட் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதை ரஷ்யாவுக்கே கொண்டு போயிருவாங்களாமா. அந்த டாய்லெட் வேஸ்ட்டும் கூட எந்த நாட்டிலையும் விட்டு வச்சுட்டு வர மாட்டாங்க. அவரோட ரீசெண்ட் அமெரிக்கா அட்லாண்டா விசிட்லையும் பிரான்ஸ் அப்போ சவுதி அரேபியாவுக்கு போயிருந்தப்போ கூட இந்த மாதிரி தான் பூப் சூட் கேஸ் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. இது ஏன் பண்றாங்க அப்படின்னா, அந்த மோஷன் மூலமா டெஸ்ட் பண்ணி அவரோட டிஎன்ஏ, அவர் உடம்புல ஏதாவது நோய்வாய் இருக்கா, அவரோட மெடிக்கல் கண்டிஷன் என்ன அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கறதுக்காக இதை அவங்க அப்படியே கேரி பண்ணி போயிடுறாங்களாமா. அவர் உட்கார்ற சீட்டு எல்லாத்தையும் தொடச்சு எந்த கைரேகையும் படியாம அவ்வளோ செக்யூரிட்டா பாத்துக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க, புட்டின் வந்து ஒரு பாடி டபுள் அப்படின்னு. அதாவது இப்ப இருக்க புட்டின் வந்து டூப்ளிகேட் புட்டினாமா, ஒரிஜினல் புட்டின் ஆக்டிவா இல்ல, அதனால டூப்ளிகேட் புட்டினை வச்சு russia ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இதெல்லாம் ஒரு ரூமர்ஸ் தான், எதுவும் கன்ஃபார்ம் பண்ண நியூஸ் எதுவும் கிடையாது. நம்ம இந்தியாவுக்கு இப்ப வந்த புட்டின் ஒரிஜினல் புட்டின் தான். இந்த மாதிரி வதந்திகளை ஏகப்பட்டதை பரப்பி விட்டுட்டு இருந்தாங்க. சரி, இன்னும் அடுத்த வர வீடியோஸ்ல நம்ம India Russia என்ன ட்ரேட் டீல் எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.